காரைக்காலுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வாரச்சந்தை என்பது ஏற்கனவே முருகனாத்தனிலே இருந்தது எல்லோரும் அறிந்த ஒன்று. தற்காலிக மார்க்கெட் அங்கு அமைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒரே இரவில் நாம் இங்கே கொண்டு வந்தோம், இந்த முருகராம் நகர் அருகில் இருக்கக்கூடிய இந்த திடலுக்கு. அதற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் பெய்கிற மழையின் காரணத்தால் சேரும் சகதியுமாக இருக்கிறது என்று தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்ததால் பல்வேறு முயற்சிகளை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் எடுத்தாலும் கூட இந்த குறைகளை நிறைவு செய்ய முடியவில்லை. காரணம், சந்தைக்கென்று புதிதாக கட்டுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் மிக குறைவு. ஏனென்றால் காலையில் கூடி மாலையில் கலைவுதான் சந்தை என்று சொல்லக்கூடிய கருத்தை தான் அதிகாரிகள் எங்களுக்கு சொல்லுகின்ற காரணத்தால் இதற்கென்று பெரிய அளவில் நிதி ஒதுக்க முடியாது என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்பொழுது ஏதாவது முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. என்றால் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிற காரணத்தால் எனவே கடந்த ஆண்டு இது போன்ற ஒரு சங்கடம் வருகிறது. ஒழுங்குமுறை விற்பனை கூடம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே நாம் மாற்றினோம். மாற்றி அதற்கான ஏற்பாடுகளை தீவிரமாக செய்து அதிலே நாலு பேர் அரசியல் செய்து குழப்பம் ஏற்படுத்தி பிறகு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அங்கிருந்து மீண்டும் இங்கே மாற்றக்கூடிய சூழல் வந்தது. ஏதாவது முடிவு எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை செய்தோம். அதிலும் வந்து போதிய ஒத்துழைப்பு இல்லை. இப்பொழுது ஏற்கனவே மார்க்கெட்டிலிருந்து முருகனார்கள் அந்த இடத்துல வைக்கலாம் என்ற ஒரு ஆலோசனை எனக்கு வழங்கப்பட்டது. அந்த வகையில் நேற்று மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கூட பேசியிருக்கின்றேன். அவர்கள் அந்த கருத்தை நான் இங்கே சொல்லுகிற போது இவர்களெல்லாம் இங்கே கடைகள் அதிகமாக இருக்கின்றன, அங்கே ஒரு நூறு கடைகள் மேல் இருக்க முடியாது, தரையில போட்டிருக்கக்கூடிய கடைகள் பெரிய அளவில் அங்கே கொண்டு வர முடியாது, எல்லாவற்றுக்கும் மேலாக இரவும் பகலும் லோடு வந்து கொண்டே இருக்கிறது, அந்த போன்ற வாகனங்கள் அந்த பகுதியில் வந்து சிரமமாக இருக்கும் என்ற தன் கருத்துக்களை சொல்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களையும் விசாரித்த போது இங்கேயே இருக்கட்டும் என்று போல தன்னுடைய கருத்துக்களை இங்கே பதிவிடுகின்றார்கள். எனவே இதற்கிடையில் என்ன செய்யலாம் என்பதை மாவட்ட ஆட்சியர்களை கலந்து பேசி, ஒன்று இந்த இடத்திலேயே இருக்கலாமா அல்லது முருகனார் பிள்ளை தெரு என்று சொல்லக்கூடிய அங்கு கொண்டு போகலாமா என்பதை வியாபாரிகளிடம் கலந்து பேசி, பொதுமக்களுக்கு நானும் கருத்துக்கள் இன்னும் கேட்கின்றேன், வியாபாரிகளிடம் கலந்து பேசி ஒரு முடிவை எடுப்பது நல்லது என்று நான் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரியான முடிவாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் வந்து நீங்க மாத்திரீங்கன்னா புறக்கணிப்புங்கிற மாதிரி ஒரு தோரணையில் பேசுறாங்க. காரைக்காலுக்கு சந்தை இல்லை என்றால் அது வேறு விதமான ஒரு செய்தியை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற காரணத்தால் கவனமாக மாவட்ட ஆட்சியர்கள் கையாள வேண்டும் என்றால் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.